கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல இருக்க லட்சுமிபுரத்தை சேர்ந்தவங்க தான் 82 வயதான கமலம்மா. கமலம்மாக்கு 82 வயதாயிருந்துச்சு. அதனால அந்த வீட்டில் அவங்க தனியாக தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கமலம்மாக்கு 3 பொண்ணுங்க ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு 4 குழந்தைகள் இருந்திருக்காங்க. அதுல 3 பொண்ணுங்களுக்கு ஏற்கனவே அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாலாவது பையனான குருபிரசாத்துக்கு இப்பதான் ரீசெண்டாக கல்யாணம் முடிஞ்சது. 82 வயதான கமலம்மா லட்சுமிபுரத்தில் இருக்க அந்த வீட்டில் தனியாக வாழ்றதுக்கு காரணம் அவங்களோட கணவர் 92 வயதுல இறந்து போயிட்டாரு. கமலம்மாவோட கணவர் பெயர் நாகராஜ். அவர் 1972 அந்த வீட்டை சொந்தமாக கட்டியிருந்தாங்க. கமலம்மா, அவங்களோட கணவர் நாகராஜ், அவங்களோட 4 குழந்தைகள் எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது 1974 அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. கமலம்மாவோட பொண்ணுங்களுக்கு முதல்ல திருமணம் முடிஞ்சது. கமலம்மாவோட பொண்ணுங்களா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், நீங்க அந்த வீட்டில் தனியாக வாழ வேண்டாம், எங்க கூடயே வந்து இருந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் இது தன்னோட கணவன் கட்டின வீடு அப்படிங்கிறனால ஒரு சென்டிமெண்ட்ல அவங்க அந்த வீட்லேயே தனியாக இருந்திருக்காங்க. கமலம்மாவோட பசங்க எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாலும் அவங்க அந்த வீட்டை விட்டு வர்றதுக்கு மறுத்துட்டாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு வேற வழி இல்லாமல் அவங்களும் அதை விட்டுட்டாங்க. இப்போ அவ்வளோ பெரிய வீட்டில் கமலம்மா மட்டும் தனியாக இருக்காங்க. யாரோ 2 பேர் மதியானம் 3 மணி வாக்குல கமலம்மாவோட வீட்டில் வந்து கதவை தட்டுறாங்க. அந்த 2 பேரும் கமலம்மா வீட்டை திறந்த உடனேயே வாயை பொத்தி பெட்ரூம்குள்ள தூக்கிட்டு போறாங்க. பெட்ரூம்ல இருக்க பெட்ல கை கால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கட்டி போடுறாங்க. கட்டி போட்டுட்டு கமலம்மா கத்தாம இருக்கிறதுக்கு அவங்க வாயில ஒரு டக் டேப்பை ஒட்டுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே கமலம்மா சத்தம் போடலான்னு ட்ரை பண்ணும்போது அவங்களோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு அங்கிருந்து அந்த 2 பேரும் ஓடிட்டாங்க. வீட்டுக்குள்ள வந்த அந்த 2 பேரும் கமலம்மாவோட கழுத்தை நெரிச்சு கொடூரமான முறையில கொலை பண்ணிட்டு அந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. அந்த 2 பேர் யாரு, எதுக்காக கமலம்மாவை கொடூரமான முறையில கொலை பண்ணாங்க, இறுதியா போலீஸ் இவங்களை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கமலம்மா கணவரை பிரிஞ்சு அந்த வீட்டில் தனியாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ 2022 அக்டோபர் மாதம் போல் அவங்க வீட்டில் நிறைய பைப் லைன் வேலை இருந்திருக்கு. அந்த பைப் லைன் வேலையை சரி பண்ணுறதுக்கு பிளம்பரை கூப்பிட்டுருக்காங்க. அந்த டைமில் 40 வயதான அசோக் அப்படிங்கிற ஒரு பிளம்பர் வேலை பார்க்கறதுக்கு அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டில் இருக்க எல்லா பைப் லைன் வேலையும் முடிச்சுட்டு கமலம்மா கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவர் அந்த வீட்டை விட்டு போயிட்டாரு. அசோக் நிறைய கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அசோக் நிறைய கிரிக்கெட் மேட்ச் பார்த்து அதில் பெட் கட்டி விளையாண்டுருக்காரு. இந்த டீம் ஜெயிக்கும் அந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெட் கட்டுற வேலையை பார்த்துருக்காரு. இந்த மாதிரி பெட் கட்டி பெட் கட்டி விளையாண்டு அவருக்கு 7 லட்ச ரூபா கடன் ஆயிருச்சு. கடன் கொடுத்த கடன்காரங்க எல்லாருமே அசோக்கிட்ட வந்து அந்த கடனை திருப்பி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் திருப்பி கொடுக்கறதுக்கு அசோக்கிட்ட பணம் இல்லை. கடன் தொல்லை அசோக்கோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்ல என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் யோசிக்கும் போது தான் ஒரு திருட்டு பிளானை போட்டிருக்காரு. பார்ல உட்காந்துட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கூப்பிட்டுருக்காரு. அவரோட ஃப்ரெண்டான சித்தராஜா அஞ்சனமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு பிளானை போடுறாங்க. அப்போ அசோக் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரே வழி திருடுறது தான் பிளான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் எங்கே போய் திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடும்போது தான் அசோக்கு வந்து கமலம்மாவோட நினப்பு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா கமலம்மா அந்த வீட்டில் தனியாக தான் இருக்காங்க. கூடவே அசோக் அந்த வீட்டில் பிளம்பர் வேலை பார்க்கும்போது கமலம்மா நிறைய தங்கச் சங்கிலிகளை அணிஞ்சிருக்கிறத அவர் பார்த்துருக்காரு. இதனால கமலம்மா வீட்டுக்கு போனால் ஈஸியாக கொள்ளையடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை சொல்லியிருக்காரு. இதுக்கு அவங்களோட நண்பர்கள் 2 பேருமே ஓகே சொல்லிட்டாங்க. இதனால பிளான் போட்டபடி அவங்க பிப்ரவரி மாதம் போல் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. 2023 பிப்ரவரி மாதம் இவங்களோட ஃப்ரெண்டை 2 பேர்த்த கூட்டிக்கிட்டு ஆட்டோவில் கமலம்மா வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே போய் கமலம்மா கிட்ட இவரோட ஃப்ரெண்ட்ஸை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. இவங்க 2 பேரும் தான் என்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமலம்மா கிட்ட அறிமுகம் பண்ணி வச்சிருக்காரு. கமலம்மா வீட்டில் இவர் ஏற்கனவே பிளம்பர் வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறதுனால அவரை உள்ளே கூப்பிடுறாங்க. உள்ளே கூப்பிட்டு சகஜமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களோட கேரேஜை எங்களுக்கு வாடகைக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அந்த இடத்துல நாங்கள் பிஸ்கட் வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த கேட்டிருக்காங்க. ஆனால் கமலம்மா அந்த இடத்த இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மறுத்துட்டாங்க. அந்த கேரேஜை வாடகைக்கு கேட்குற மாதிரி கேட்டு வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுறாங்க. வீட்டில் ஆள் நடமாட்டமே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு சாயந்தரமே 3 பேரும் திரும்பவும் ஆட்டோவில் கமலம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அசோக கமலம்மாக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறக்காக அவர் ஆட்டோ விட்டு இறங்காமல் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அஞ்சனமூர்த்தி, சித்தராஜா இவங்க 2 பேரும் கமலம்மா வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க கதவை திறந்த உடனேயே அவங்களோட வாயை பொத்தி பெட்ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்கள பெட்டில் படுக்க வச்சு கை கால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கட்டி போடுறாங்க. கட்டி போட்டதுக்கப்புறம் அவங்க வாயில் டக் டேப்பையும் ஓட்டுறாங்க. இதுக்கப்புறம் கமலம்மாவோட கழுத்துல இருந்து 2 தங்கச்சங்கிலியும் அறுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கையில் இருந்த வளையலையும் எடுத்துட்டு அவங்களோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அந்த டைமில் தான் பக்கத்து வீட்டுக்காரர் கமலம்மாவோட வீட்டை நோட் பண்ணியிருக்காரு. வீடு திறந்தே இருக்கு, ஆனால் உள்ள எந்தவித லைட்டுமே எரியல. இதனால் சந்தேகப்பட்டு அவர் வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்காரு. அப்படி அவர் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது கை கால்கள்லாம் கட்டப்பட்டு கொடூரமான முறையில் கமலம்மா இறந்து கிடந்திருக்காங்க. இதனால உடனடியாக அவர் தான் போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காரு. கமலம்மாவோட வீட்டிலேருந்து 100 மீட்டர் தொலைவில் தான் போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கு. அதனால உடனடியாக போலீஸ் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கமலம்மாவோட மகனுக்கும் தகவல் கொடுக்குறாங்க. அவர் தான் வந்து போலீஸுக்கிட்ட அம்மாவோட தங்கச் சங்கிலி, வளையல் இது எல்லாத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே போலீஸ் அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஒரு சிசிடிவி கேமராவை எடுத்து பார்க்குறாங்க.
அதில் இந்த 3 பேரும் வர்றது, கொள்ளையடிக்கிறது எல்லாமே பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டோவோட நம்பர் பிளேட்டை நோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்க்குறாங்க. ஆனால் இவங்க திருடுறதுக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த நம்பர் பிளேட்டை கழட்டி வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஆட்டோவில் கிங் கோலி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. அதை மறைக்கிறதுக்கு அவங்க 3 பேரும் மறந்துட்டாங்க. இதை வச்சு போலீஸ் அவங்கள தேட ஆரம்பிக்கிறாங்க. இறுதியாக போலீஸ் 3 பேர்த்தையும் மைசூரில் வச்சு கைது பண்ணுறாங்க. அசோக், சித்தராஜா, அஞ்சனாமூர்த்தி 3 பேர்த்தையும் மைசூரில் வச்சு கைது பண்ணுறாங்க. இறுதியாக இவங்களை கைது பண்ணி கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிறாங்க. இப்போ இந்த கேஸ் கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. வீட்டில் இருக்க பெண்கள் மட்டும் இல்லை, வயசானவங்களாக இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கேஸ் வந்து தெளிவாக உணர்த்தி இருக்கும். வீட்டில் இருக்க பெண்களோ வயசானவங்களோ எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கேஸ் கண்டிப்பாக உணர்த்தி இருக்கும். ஓவரால் இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான Crime ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.